ஒரு சின்ன கிராமத்தில் சைத் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் வயது மட்டும் 7 தான். ஆனா அவனுக்கு பெரிய மனசு. அவன் தினமும் தன்னோட அப்பாவோட ஜும்மா மஸ்ஜிதுக்கு போவான். ஒரு நாள் காலை சைத் மஸ்ஜித்க்கு போய் கொண்டு இருக்கும் போது ஒரு வயசான அம்மா ஒரு பெரிய பழக்கூடைய தூக்கி கஷ்டப்படுறாங்க. சைத் உடனே ஓடி போயிட்டு, அம்மா, நான் உங்களுக்காக இத தூக்கிக்கிறேன்னு சொன்னான். அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. நீங்க ரொம்ப நல்ல பையன். உங்க பெயர் என்ன என்று கேட்டாங்க. என் பெயர் சைத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் நல்லது செய்ய வேண்டும், நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும்னு சொன்னாங்க. அதான் நானும் செய்கிறேன்னு சைத் சொன்னான். அம்மா சந்தோஷமா சிரிச்சாங்க. அல்லாஹ் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்னு சொன்னாங்க. அந்த நாள் இரவு சைத் பகிரங்கமாக துவா பண்ணினான். யா அல்லாஹ், நான் எப்போதும் நல்லவனாக இருக்க வேணும், எல்லாருக்கும் உதவ வேணும். கதையின் போதனை, moral of the story. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல நாமும் எல்லாருக்கும் நல்லதா நடந்துக்கணும். ஒரு சின்ன உதவியும் அல்லாஹ்விடமிருந்து பெரிய நன்மையை தரும். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.